ஜாபர் சாதிக்கை தூக்கிய அடுத்த கணமே கிருத்திகா உதயநிதி செய்த காரியம் அண்ணி விவகாரம்தான் இப்போ வைரல். டெல்லியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளுக்கு பின்னால் தமிழகத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்கின் சர்வதேச கடத்தல் கும்பலின் தலைவனாக இருப்பதை விசாரணையில் கண்டறிந்த மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டது. இருப்பினும் அவரும் அவருடைய சகோதரர்களான முகமது சலீம் மற்றும் மைதீன் ஆகியோருக்கும் இந்த கடத்தலை தொடர்பு இருப்பதாக அதிகாரிகளும் கண்டறிந்தனர். ஆனால் இந்த மூன்று பேரும் தலைமறைவாகியதும் தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனாக கருதப்பட்ட ஜாபர் சாதிக்கை NCB அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் அவர் இதுவரை மேற்கொண்ட போதைப்பொருள் கடத்தல் குறித்த விவரங்களையும் அந்த கடத்தல் மூலம் கிடைத்த கோடிக்கணக்கான பணத்தை தமிழக சினிமா மற்றும் ரியல் எஸ்டேட் துறைகளில் முதலீடு செய்திருப்பதாகவும் இதற்கு மிகப்பெரிய அரசியல் புள்ளிகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த போதை கடத்தல் கும்பலின் தலைவன் கைது செய்யப்பட்ட பிறகு தமிழகத்தின் போதை கடத்தல் குறித்த செய்திகள் வெளிவராது என்று நினைக்கப்பட்டது. ஆனால் இன்று கூட புதுக்கோட்டையில் இருந்து இலங்கைக்கு கடத்த முற்பட்ட சுமார் 110 கோடி ரூபாய் மதிப்புள்ள 100 கிலோ அசீஸ் போதைப் பொருளும் 876 கிலோ கஞ்சாவும் சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவினர் கைப்பற்றிய செய்தியும் பரபரப்பாக வெளியானது. முன்னதாக ஜாபர் சாதிக் வீட்டில் மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் கைப்பற்றிய CCTV காட்சிகளில் பல அரசியல் பிரமுகர்களும் சினிமா நட்சத்திரங்களும் ஜாபர் சாதிக்குடன் நெருங்கி பழகி வந்ததையும் அவர்கள் ஜாபர் சாதிக் வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றதும் நிரூபணமாகிறதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அவர்களின் பெயர்களும் விசாரணை பட்டியலில் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவித்திருந்தனர். இதனால் அரசியல் வட்டாரமும் சினிமா வட்டாரமும் தீப்பற்ற வைத்தது போல பரபரப்பாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி ஜாபர் சாதிக் போதை கடத்தல் மூலம் கிடைத்த வருமானத்தை சினிமா மற்றும் ரியல் எஸ்டேட்டில் தான் செலவழித்துள்ளதாக வாக்குமூலம் கொடுத்தது. அதனை அடுத்து ஜாபர் சாதிக் தயாரிப்பில் வெளியான படத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் அப்படத்தை இயக்கியவர்கள் என அனைவர் மீதும் மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளின் பார்வை பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மனைவியும் தமிழ் திரையுலகின் இயக்குநருமான கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் தலையும் சிக்க உள்ளதாக சமூக வலைதளங்களில் கமெண்ட்டுகள் பறக்க விடப்பட்டது. ஏனென்றால் ஜாபர் சாதிக் தயாரிப்பில் அமைச்சர் குபேந்திரன் காமாட்சி இயக்கிய மங்கை திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியானது. மேலும் இந்த திரைப்படத்தின் முதல் பாடலை கிருத்திகா உதயநிதி வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஜாபர் சாதிக்குடன் இயக்குனர் அமீர் மற்றும் வெற்றிமாறன் ஆகியோர் இருவருக்கும் தொடர்பு இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் இதில் மற்றுமொரு இயக்குநராக உள்ள கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினும் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற வகையில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு இயக்குனர் கிருத்திகா உதயநிதி சமூக ஊடகங்களில் மனித நடத்தையால் நான் ஈர்க்கப்பட்டேன், எல்லோரும் கொஞ்சம் பைத்தியமாகி விட்டார்கள் என்று பதிவிட்டுள்ளார். இதற்கு சமூக வலைதளங்களில் பலர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஏனென்றால் ஏற்கனவே குற்றவாளியாக கருதப்பட்டு டெல்லி போலீசார் கைது செய்யப்பட்டு விசாரணையில் வாக்குமூலம் கொடுத்துள்ளார் ஜாபர் சாதிக்.
அதன் காரணமாகவே இதுபோன்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதற்காக சமூக வலைதளத்தில் இப்படியா பதிவிடுவது என்ற வகையில் நெட்டிசன்கள் கிருத்திகா உதயநிதிக்கு கமெண்டில் பதிலடி கொடுத்து வருகின்றனர்.